இந்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சமீபத்திய உரையில் சிந்து நாகரிக ரீதியாக எப்போதும் இந்தியாவின் பிரிக்க முடியாத பகுதியாகவே இருந்து வந்துள்ளது என்று வலியுறுத்தினார். சிந்து நதி மற்றும் அதன் கரையோரத்தில் உருவான நாகரிகம் இந்தியாவின் பழமையான பண்பாட்டு அடையாளங்களில் ஒன்றாகும் என்பதால் அது ஒரு சாதாரண புவியியல் பகுதி மட்டுமல்ல, இந்தியர்களின் வரலாறு, மதம் மற்றும் மரபுகளில் ஆழமாக வேரூன்றிய ஒன்று என்று குறிப்பிட்டார். தற்பொழுதைய அரசியல் எல்லைகள் எவ்வாறு இருந்தாலும் எதிர்காலத்தில் சிந்து மீண்டும் இந்தியாவுடன் இணையும் வாய்ப்பை யாரும் மறுக்க முடியாது என்று கூறியுள்ளார். நாகரிக ரீதியாக சிந்து இந்தியாவிலிருந்து பிரியாத ஒன்று என்ற அவர் கருத்து அரசியல் மேடைகளில் பரவலான கவனத்தை ஈர்த்தது. புதுடெல்லியில் நடைபெற்ற விஸ்வ சிந்து இந்து அறக்கட்டளை சங்கம் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியில் பேசிய ராஜ்நாத் சிங், சிந்து பகுதி பாகிஸ்தானுக்கு சென்றது குறித்து சிந்தி மக்கள் மனதில் ஆழ்ந்த வருத்தம் இருப்பதாகவும் அதனை பல தலைமுறைகள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் விளக்கினார். LK Advani உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்களின் முன்னோர்கள் சிந்து பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையை மிகவும் வேதனையுடன் எதிர்கொண்டதாகவும் நினைவு கூறினார். அத்வானி எழுதின ஒரு புத்தகத்திலும் இதே உணர்வு தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றார். 1947 பிரிவினைக்கு பிறகு சிந்து மாகாணம் பாகிஸ்தானில் சேர்க்கப்பட்டதால் அங்கு வாழ்ந்த சிந்தி மக்கள் தங்களின் பாரம்பரிய நிலத்தை விட்டு இந்தியாவுக்கு வந்து குடியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. ராஜ்நாத் சிங் தனது உரையில் சிந்து நதியை ஆன்மீக முக்கியத்துவத்தையும் குறிப்பிட்டார். இந்தியா முழுவதும் உள்ள இந்துக்கள் மட்டுமல்ல, சிந்துவில் வாழ்ந்த பல முஸ்லிம்களும் அந்த நதிக்கரையின் நீரை மிக புனிதமாக கருதினர். அவர் சிந்து நதியின் நீர் மெக்காவின் ஜம்ஜம் நீரை விட புனிதமானது என்று பல சிந்தி முஸ்லிம்களும் நம்பியதாக தெரிவித்தார். நாட்டு எல்லைகள் மாறினாலும் நாகரிகமும் புனித மரபுகளும் மனிதர்களின் மனதில் நிலைத்திருக்கும். சிந்து அதற்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக உள்ளது என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் சிந்து மக்கள் உலகின் எந்த பகுதியில் இருந்தாலும் அவர்கள் இந்திய பண்பாட்டின் ஒருங்கிணைந்த பகுதியாகவே கருதப்படுவர். அவர்கள் நம்முடையவர்களே என்று ராஜ்நாத் சிங் உணர்ச்சிகரமாக தெரிவித்தார். நிலத்திற்கான எல்லைகள் அரசியல் காரணங்களால் மாறக்கூடும், ஆனால் வரலாற்று உண்மைகள் மாறாது எனவும் கூறினார். அவரது இந்த உரைக்கு நிகழ்ச்சியில் இருந்தவர்களிடமிருந்து பலத்த கரவொலி எழுந்தது. சமீபத்தில் மொராக்கோவில் இந்தியர்களை சந்தித்த பொழுது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் குறித்து பேசிய பாதுகாப்பு அமைச்சர், அங்கு மக்கள் தாமாகவே பாகிஸ்தான் ஆட்சிக்கு எதிராக எழுந்து போராடி வருவதால் இந்தியா எந்த ஒரு ராணுவ ஆக்கிரமிப்பு நடவடிக்கையும் செய்யாமலே பாகிஸ்தான் இந்தியாவுடன் திரும்ப இணையும் வாய்ப்பு அதிகம் என்று தெரிவித்தார். பாகிஸ்தான் தானாகவே நமக்கு சொந்தமாகிவிடும், அங்கு மக்கள் எழுப்பும் கோஷங்கள் அதற்கான சான்று என அவர் கூறினார். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் அமைப்புகள் மற்றும் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் காலத்திலேயே இந்தியா பாகிஸ்தான் பகுதிக்குள் சென்று கைப்பற்ற வேண்டுமென நிபுணர்கள் கூறியதை அவர் நினைவுபடுத்தினார். இந்த கருத்துக்கள் அனைத்தும் இந்தியாவின் பாதுகாப்பு கொள்கை மற்றும் பிராந்திய அரசியல் நிலைப்பாட்டை பிரதிபலிப்பதாக கருதப்படுகிறது.